இது அதிமுக டிடிவி தினகரன் இணையணும்னு எதுக்கு நீங்க ஆசைப்படுறீங்க? நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். நாங்க எட்டு ஆண்டுகளாக அம்மாவின் கொள்கைகளை லட்சியங்களை கொண்டு செல்கிற இயக்கமாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கோம். நீங்க எதுக்கு அண்ணா அதிமுக நாங்க நீங்க எதுக்கு அந்த அது மாதிரி கேள்வியே தப்பாச்சே. இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுக ஆட்சியில டெய்லி நடைபெறுகிற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், அன்னைக்கு கூட மதுரையில கொலைகள், பாலியல் வன்கொடுமைகள், விவசாயிகள், அரசு ஊழியர், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மின்சார ஊழியர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், மாற்றுத்திறனாளிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என அனைத்து தரப்பு மக்களுமே கொதித்து போயிருக்காங்க. என்னமோ குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மதுபான கடையிலேயே அந்த பணம் போய் சேருது, மாதம் ஆயிரம் ரூபாய். அது மாத்திரம் இல்லாம அமலாக்கத்துறை இதுவரை இந்த மதுபான ஊழல்லையே ஆயிரம் கோடி வரை முதல் கட்டமாக ஊழல் நடைபெற்றிருக்கிறதை அறிக்கையை தாக்கல் செய்திருக்காங்க. தொடர்ந்து நடைபெறுது. டெல்லியில எப்படி கேஜ்ரிவால் ஆட்சிக்கு எதிராக அந்த மதுபான ஊழல் பூகம்பமாக கிளம்பியதோ அதுபோல தமிழ்நாட்டிலும் இந்த டாஸ்மாக் பிரச்சனை மாபெரும் ஊழல் பிரவாகம் எடுத்து ஓட இருப்பதை பார்க்குறீங்க. அது தேர்தலில் கடுமையா எதிரொலிக்க போகுது. அதை விட்டுட்டு நீங்க தேவையில்லாம எங்களை போய் அவங்களோட இணைவீங்களான்னு கேட்கறது வந்து சரியான கேள்வியா நான் நினைக்கல.
இப்ப முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வந்து டெல்லி சென்று வந்திருக்கிறதா சொல்லி ஒரு தகவல் இப்ப கிடைச்சிருக்கு. போய் பாஜக தலைவரை சந்திச்சு பேசுறாரு. எடப்பாடி தனியா போல, இப்ப தனியா போயிருக்காரு. இப்ப அதை நீங்க பாக்குறீங்க.
இல்லை, எனக்கு அது மாதிரி தகவல் எல்லாம் தெரியல. ஏதோ யூகத்தின் அடிப்படையில ஏதோ தகவல் அடிப்படையில நம்ம எதுவும் பேச இல்லைங்க.
இல்ல, இன்னைக்குதான் வந்திருக்காரு, காலைல போயிட்டு வந்திருக்காரு, காலைல மதுரை விமானம் வந்திருக்காரு.
போயிட்டு எதுவும் தொலைக்காட்சியிலையோ இதுலயோ நான் எதுவும் பார்க்கல. பார்க்காத ஒரு தகவலை பற்றி நான் பேசுவது நல்லா இருக்காது.
அமமுக வந்து அதிமுக தலைவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே நல்லுறவோட தான் இருக்காங்க, தொடர்புல இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நாங்கெல்லாம் பழைய நண்பர்கள், எல்லாம் அம்மாவுடைய தொண்டர்களாக செயல்பட்டு வருபவர்கள். இதுல கட்சி மாற்று கட்சியா இருந்தா ஒரு திருமண விழாவிலோ ஒரு நல்லது கெட்டதுகளில் சந்திக்கிறப்பயோ எங்காவது பொது வெளியில சந்திக்கிறப்பயோ ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதுனால உறவுல இருக்காங்கன்னு சொல்றது வந்து தவறு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனித்துவத்தோட இன்றைக்கு செயல்பட்டு வருகிறது.
தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணியில இருக்கேன்னு சொல்றீங்க. இப்ப அதுல அப்ப அமமுக வந்து அடுத்த அதுல வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு தலைமை எடுத்துக்குமா? அதிமுக வந்து தலைமை எடுத்துக்கிடுச்சு அம்மா இருக்க வந்து. இப்ப அந்த மாதிரி இதுல வந்து
இப்ப யாரும் அம்மா அம்மாவோ புரட்சி தலைவரோ யாரும் கிடையாது. அதனால அந்த கேள்வி வந்து நீங்க கேட்பது சரியாக இருக்காது என்று நினைக்கிறேன்.
சார், நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கீங்க. இபிஎஸ் போய் அமித்ஷா சந்திச்சு வந்திருக்காரு.
தேர்தல் களத்துல பாஜகவும் அதிமுக கூட்டணி சேர்ந்தா நீங்க தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கீங்க, இணைந்து எப்படி பணியாற்றுவீங்க?
இல்ல, எங்களுக்கு அவருக்கு வாய்ப்பா வாய்க்கா வரப்பு சண்டையா இல்ல எது தனிப்பட்ட விரோதமா?
அதிமுக இல்ல சார், உங்க சேர்த்துக்கவே மாட்டேன் சேர்த்துக்கவே மாட்டேன்னு சொல்றாங்க தரப்புல நீங்க
இல்ல இல்ல இல்ல, நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில ஏற்கனவே இருக்கோம். அவர்கள் தான் டெல்லியில போய் அவர் வந்து வெளிப்படையா செல்லாம மறைந்து ஒளிந்து டெல்லிக்கு சென்றது யாருன்னு தெரியும். அதிமுகவை சேர்ந்தவர்கள் தான் போய் மத்திய உள்துறை அமைச்சரை சந்திச்சு வந்திருக்காங்க. அது என்ன பேச்சுவார்த்தை என்பது யாருக்கும் தெரியாது. நான் தான் பல முறை சொல்லிட்டு வரேன் உங்கள்கிட்ட, திமுக என்கிற தீய சக்தியை ஆட்சிக்கு தொடர்ந்து இருக்கக்கூடாது, ஆட்சியில் நீடிக்கக்கூடாது, அது மக்கள் விரோத ஆட்சி. அந்த ஆட்சியை முடிவு கொண்டு வர வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் சரியான மாற்று அணி. அதற்கு வலு சேர்க்கின்ற விதமாக எந்த கட்சிகள் எல்லாம் திமுகவிற்கு எதிராக இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு எதிராக செயல்படுகிறார்களோ அவர்கள் அனைவரும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று நான் சொல்றேன். அதன் அடிப்படையில் எந்த கட்சி எந்த எங்க கூட்டணிக்கு வந்தாலும் அது வரவேற்கத்தக்க ஒன்றுதான். ஏன்னா திமுகவை தீய சக்தி திமுக வீழ்த்துவதுதான் எங்களுடைய முதல் குறிக்கோள்.
சார், அப்ப அதிமுக அப்ப எடப்பாடி பழனிசாமி இணைந்து செயலாற்றுறது உங்க தயாரா
கூட்டணி ஒன்றானால்
நான் இல்லைங்க, நீங்க மாதிரி அது தயாரா இது தயாரா கேட்கறதெல்லாம் ரொம்ப ஒரு ப்ரீ மெச்சூர்ட் ஸ்டேஜ்ல கேட்கறீங்க. இன்னும் எந்தவித கூட்டணி சம்பந்தமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில ஏற்கனவே உள்ள கட்சிகள் இருக்கும் தமிழ்நாட்டில்.
இல்ல சார், நீங்க நேர்ல
இன்னும் கட்சிகள் வந்து இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணி பலப்படும். திமுகவை வீழ்த்துவதற்கு சரியான மாற்றணியாக இருக்கின்ற தேசிய இன்னும் பலப்படும்ங்கிறது தான், பலப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட விருப்பம். அதனால நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு யூகத்தின் அடிப்படையில் நான் எந்த பதிலும் சொல்ல விரும்பவில்லை. இன்னும் காலம் இருக்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து டிவிகே டிஎம்கே தான் அப்படின்னு விஜய்
அது அவர் விஜய் அவருடைய ஆசையை சொல்லியிருக்காரு. உண்மையான மாற்றாக மக்கள் மன்றத்தில் இருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு குறித்து ஆளுநர் எதுவும் சந்திப்பீங்க? தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு குறித்து சட்டம் ஒழுங்கு இது கொலைகள்
காவல்துறை சேர்ந்த காவலர்கள், அதிகாரிகள், இன்னும் அனைத்து தரப்பு பொதுமக்களும் திமுக முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்தையும் அங்கு அமைச்சர்களாக இருப்பவர்கள் குடும்பத்தை தவிர யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. அதை பற்றி கலந்து ஆலோசித்து வருகிறோம். விரைவில் நல்ல முடிவெடுத்து கவர்னரை சந்திப்போம்.
சார், ஒருங்கிணைந்த அதிமுக வரணும்னு தான்
பல்வேறு அதிமுக அடிமட்ட தொண்டர்கள் மனநிலையா இருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. வருமா வராதா சார்?
வருமா வராதாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு சிலர் சுயநலத்தால, பதவி வெறியால, திமுக மேல உள்ள பயத்தால தங்கள் மீது வழக்குகள் வந்துவிடக்கூடாதுன்னு பயந்துகிட்டு ஒரு சிலர் திமுக தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு மறைமுகமாக உதவி வந்தவர்கள் யாருன்னு தெரியும். அதனால அங்கு உள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் இதே நிலை நீடித்தால் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அம்மாவின் கட்சி இல்லாமல் போய்விடும் என்கிறதை உணர்ந்து நல்ல முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஓர் அணியில் திரண்டு அவர்கள் திமுக வீழ்த்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பதுதான் நான் தொடர்ந்து சொல்லி வர்றேன். அதைத்தான் இன்றைக்கு சொல்றேன்.
அதாவது முதல்ல இபிஎஸ் வந்து ஓபிஎஸ் வெளியேற்றுறதுக்கு துரோகம் செஞ்சுட்டார் கட்சிக்கு, அதனால அவரை வந்து கட்சியில நீக்கணும்னு சொல்லி சொன்னாரு. இப்ப என்னன்னா நாடாளுமன்ற தேர்தலில் பலா அதிமுக எதிர்த்து பலாப்பழ சின்னத்துல இருந்து போட்டி போட்டதுனாலதான் மக்களுக்கு இணங்க மாட்டேன்னு சொல்றாங்க. இந்த ஒரு நிலைப்பாடு மாத்தி மாத்தி இருந்து
துரோகத்தை இல்ல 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 துரோகத்தை பற்றி பழனிசாமி பேசுவது அவருக்கு என்ன தகுதியின் அடிப்படையில் பேசுறாருங்கிறத தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அதனால அவர் பேசுவதெல்லாம் நம்ம அது குறிப்பா துரோகத்தை பற்றி பேசுவதற்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல நான் விரும்பவில்லை.
சார், இன்கேஸ் ஃபியூச்சர்ல அதிமுக பழைய நிலைமைக்கு வந்தா யார் வந்து?
நீங்க இது மாதிரி வந்தால் போனால் அப்படின்னு யூகத்துக்கு கேட்கறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் எல்லாம் ஓர் அணியில் திரண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
தமிழக தமிழகத்துக்கு நிதி ஒதுக்குறதுல பாரபட்சம் காட்டுது மத்திய அரசு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப நீங்க அந்த கட்சி கூட்டணியில இருக்கீங்க, நீங்க ஏதாவது வலியுறுத்தி இருக்கீங்களா?
இல்ல இல்ல அதாவது மத்திய அரசு எல்லா மாநிலங்களையும் ஒரே மாதிரி தான் அவங்க வந்து நடத்துறாங்க, ஒரே மாதிரி தான் நிதி ஒதுக்கப்படுகிறது. நேற்றைக்கு கூட நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, முன்ன இருந்த காங்கிரஸ் கூட்டணி திமுக இருந்த ஆட்சி காலத்துல வந்ததை விட பல மடங்கு நிதி கொடுத்ததை புள்ளி விவரங்களோட சொன்னாங்க உங்களுக்கு. அதனால திமுக அவர்கள் அந்த தமிழ்நாட்டில் திமுக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாம மக்களை ஏமாற்றி வருவதாலையும் இந்த தமிழ்நாட்டில் நடக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை அவங்களால சரியா கையாள முடியாத காரணத்தாலும் எல்லா அனைத்து தரப்பு மக்களும் விரக்தியில கோபத்துல போராட்டங்கள் செய்வதால திசை திருப்புவதற்காக திமுக ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதன் உண்மை நிலை என்ன என்பது மக்களுக்கு தெரியும்.
சார், இப்போது ஒரு கருத்து கணிப்புல வந்துட்டு திருப்பி முதல்வர் வந்து மு க ஸ்டாலினும், இரண்டாவது முதல்வர் இரண்டாவது வந்துட்டு விஜயினும், மூணாவது வந்து எடப்பாடி பழனிசாமி இடமே இல்லாத மாதிரி வந்து ஒரு கருத்து கணிப்பு
இது கருத்து கணிப்புகள் சொல்லும். மக்களுடைய கருத்து கணிப்பு என்னன்னு இருபத்தி ஆறு ஏப்ரல் மேல தெரிஞ்சிடும்.